Hello everyone, welcome back to my channel Sri Malli dresses online shopping. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 99 ரூபாயில் இருக்கிற சாரீ கலெக்ஷன் தான் பார்க்க போகிறீங்க. இதில் எல்லாமே சாரியில் ப்ளவுஸ் அட்டாச் வந்துடும். உங்களுக்கு வேணுன்றதை பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸாக இருந்தாலும் கொரியர் அவைலபிளாக இருக்குது. அதனால் வெறும் 99 ரூபா மட்டும்தாங்க. சிங்கிள் பீஸாக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் கொரியர் பண்ணுவோம். ஆனாக்கா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வந்து உங்களுடைய தான். அதனால் ஒவ்வொன்றாவே காட்டுறேன். எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்குது. இதெல்லாமே பார்த்துருப்பீங்க, மீஷோவில் பார்த்துருப்பீங்க. வேணுன்னா கூட நான் அதை ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இதுவும் 99 ரூபா மட்டும்தான். சிங்கிள் பீஸாக இருந்தாலும் சரி நாங்கள் கொடுக்குறோம். ஓகேங்களா? நீங்கள் பிடிச்சிருக்கிறத மட்டும் ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட்டு எங்களோட ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காட்டன், ரெண்டு காட்டன் சாரீ இருக்குது. இந்த காட்டன் ரெண்டு சாரீ தான். இது வந்து கிளியரன்ஸ் சேலுன்றதுனால 99 ருபீஸ் போட்டிருக்கேன் இந்த ரெண்டு சாரீ மட்டும். ஓகேங்களா? வேணுன்றது ஃபாஸ்ட்டாக ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கலெக்ஷனாக காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சாரீ பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கா காட்டன் சாரீ தான். இந்த காட்டன் சாரியில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் அட்டாச் ஆயிருக்கும். வெறும் 99 ரூபா மட்டும் தாங்க. சிங்கிள் பீஸ் இருந்தாலும் கொரியர் அவைலபிளாக இருக்குது. ஆனால் ப்ளஸ் ஷிப்பிங். அதே மாதிரி நம்ம ஷாப்பில் வேறு ஏதாவது அதை சாரி நம்ம வீடியோவில் வந்து வேறு ஏதாவது பிடிச்சிருந்தாக்கா ஃப்ரீ ஷிப்பிங் இருந்தால் அதோட நீங்கள் இதை சேர்த்து கூட வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் ப்ளவுஸ் வந்துடும். இது ப்ளவுஸு, சாரி இது முந்தி தெரியுதுங்களா? இது முந்தி வந்துடும். இது ப்ளவுஸு. வெறும் 99 ரூபா மட்டும் தாங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. எவ்வளோ சீக்கிரமாக வாங்கிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? வெறும் 99 ரூபா மட்டும்தாங்க. ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான். இன்னொரு கலர் காட்டுறேன் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு வித்து ஒயிட் கலர். ஓகேங்களா? இது நல்ல ஒரு இலை டிசைன் தான் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுலேயும் டிசைன் பார்த்தீங்கன்னாக்கா சேம் அதே மாதிரி தான். இது ப்ளவுஸ் வந்துடும், இது முந்தி வந்துடும். ஓகேங்களா? ஃபாஸ்ட்டாக ஆர்டர் புக் பண்ணிங்க. இது ரெண்டு சாரீ மட்டும்தான் இருக்குது. வேணுன்றது ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வெறும் 99 ரூபாய் மட்டும்தாங்க. ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். அடுத்த ஒரு கலர் காட்டுறேன், சாரி டிசைன் காட்டுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவும் அதே சேம் தான். இது 99 ரூபாய் தான். இது ப்ளவுஸ் வந்துடும், இது சாரீ வந்துடும். ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கும். வேணுன்றதை பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் கிளியரன்ஸ் சேலுன்றதுனால தான் 99 ரூபாய்க்கு போட்டிருக்கேன். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு சாரீ. இது வந்து ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும். இது நல்லா மீஷோவில் பார்த்துருப்பீங்க. வேணும்னாக்கா உங்களுக்கு மேலே ஆட் பண்ணுற பார்த்துக்கோங்க. இது மீஷோலேயே எந்த ரேட்டில் போட்டிருக்காங்கன்னா, ஆனால் நம்மள்கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் 99 ரூபாய். சிங்கிள் பீஸ் வந்தாலும் கொரியர் ஆயிலும் ப்ளஸ் ஷிப்பிங். கொரியர் போட்டு விட்டுருவோம், ஆனால் ப்ளஸ் ஷிப்பிங்கோட போட்டு விடும். ஓகேங்களா? இதுதான் ஃபுல் வியூ. ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு ஃபாஸ்ட்டாக எங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு க்ரீன் கலரு. இது க்ரீன் இல்லை, ராமா க்ரீன் கலர். இதுவும் 99 ரூபாய் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் சீக்கிரமாக காட்டுறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ கலரு. இதுவும் 99 ரூபாய் மட்டும்தான். ஓகேங்களா? 99 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் வந்துருங்க. எல்லாருமே க்ளீனாக கவனிச்சுங்க. ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். எதுலேயுமே நான் ஃப்ரீ ஷிப்பிங் சொல்லியிருக்க மாட்டேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாண்டல் கலரு.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நேவி ப்ளூ. ஓகேங்களா? பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபாஸ்ட்டாக ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரன்னிங் ப்ளவுஸ். இதில் மட்டும் ரன்னிங் ப்ளவுஸ் வரும். வெறும் 99 ரூபாய். சிங்கிள் பீஸாக இருந்தாலும் கொரியர் போட்டு விடுவோம். ஓகேங்களா? நீங்கள் ஹோல்சேலாக அப்படின்லாம் கேட்காதீங்க. செட் செட்டாக செட் செட்டாக எடுக்குமான்றதும் கேட்காதீங்க. ஒரு சிங்கிள் பீஸ் இருந்தாலும் உங்களுக்கு வேணும்னாக்கா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த saree தான் பார்க்க போகிறோம் நம்ம. இது பார்த்தீங்கன்னாக்கா இதில் ப்ளவுஸ் வரும். ஆனாக்கா மீட்டர் வந்து கொஞ்சம் கம்மியாக வரும். நீங்கள் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கீங்க, 6 மீட்டர் வருமா அப்படின்னு கேட்டால் கிடைக்காது. நீங்கள் ப்ளவுஸோட அட்டாச் பண்ணால் தான் உங்களுக்கு கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறவங்களும் வியர் பண்ண முடியும். இதுதான் ப்ளவுஸ் வந்துடும். இது வந்து முந்தி தெரியுதுங்களா? இதுதான் முந்தி, இது ப்ளவுஸு. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த saree எல்லாமே வெறும் 99 ரூபா மட்டும்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு sky blue with navy blue ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலர் வந்திருக்கு. இது நம்ம ஃபஸ்ட்டு பிங்க் கலர் பார்த்தீங்கன்னா சேம் மாடல் தான். இதுலேயும் சேம் ப்ளவுஸு, அப்புறமா முந்தி. முந்தி எங்கே? ஆ சாரிங்க, இதாங்க முந்தி. ஓகேங்களா? ஃபாஸ்ட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் நீங்கள் நிறைய பேர் ஆர்டர் எப்படி கொடுக்குறதுன்னு கேட்குறீங்க. வெறும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கேட்டிங்கனாக்கா நான் இருக்கு இல்லைன்னு சொல்லிட்டேன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தாங்க. எல்லாருமே சிஓடி கேட்குறீங்க. சிஓடி மட்டுமே கிடையாது நம்மள்கிட்ட. கேஷ் ஆன் டெலிவரி கேட்கறதுனால நம்மளால கொடுக்க முடியல. ஆனால் ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். யாராக இருந்தாலும் ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் பண்ணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த saree. சாரிண்ணா, இது பார்த்தீங்கன்னாக்கா பிங்க் கலரும் அந்த நேவி ப்ளூ கலரும். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா சேம் ப்ளவுஸும் வந்துடும், முந்தி வந்துடும். இதுதான் இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸு, இதுதான் முந்தி. 100 ரூபாய்க்கு தகுந்த மாதிரி இந்த வேல்யூ இருக்குங்க இந்த saree. ஓகேங்களா? அதனால யாரும் பயப்பட வேண்டாம். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வெறும் 99 ரூபாய் மட்டும்தான். ஆனால் கிளாத்ல நல்லா சாஃப்டாகவே இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பூனம் saree. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பிங்க் வித் ஒயிட் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ப்ளவுஸ் வந்திருக்கும். இதுதான் முந்தி. என்னடா காணும்? இதோ இருக்குது பாருங்க ப்ளவுஸு. இதுதான் ப்ளவுஸு, இது முந்தி வந்துடும். சரிங்களா? வெறும் 99 ரூபாய் மட்டும்தான். அதனால ப்ளீஸ் வெயிட் பண்ணாதீங்க, சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கேட்டு ஆர்டர் ஃபாஸ்ட்டாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து ஒரு கலர் காட்டுறேன் பாருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ளூ கலரு, நல்லா sky blue with navy blue கலர்லேயே கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா இதில் எந்த டிசைன் வந்திருக்கோ அதே டிசைனில் ப்ளவுஸ் வந்திருக்கும் பாருங்க. நீங்கள் நல்லா கொஞ்சம் ஸ்லிம்மாக இருக்கிறவங்களுக்கு நல்லா பத்தும். ஆனால் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த saree பத்தாது, நான் சொல்லிடுறேன். இது பூனம் saree. அதே மாதிரி சுத்து வந்து கம்மியாக வரும். சரிங்களா? ஒரு 4 கொசுல மட்டும்தான் வருமே. அதுக்கு தகுந்த மாதிரி வேணுன்றவங்க பார்த்து வாங்கிக்கோங்க. வீட்டில் நல்லா வேர் பண்ணிக்கணும், நான் எங்கேயும் போகிறதில்ல, வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்றவங்களும் நல்லா வாங்கி வேர் பண்ணிக்கலாம் இதை. ஓகேங்களா? இதுதான் saree. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு வித்து காஃபி கலர்லேயே கொடுத்துருக்காங்க. காஃபி கலர், இதுக்கும் ப்ளவுஸ் வந்துடும். சேம் இந்த ப்ளவுஸ் தான். எங்கே இதுதாங்க ப்ளவுஸு. இது பார்த்தீங்கன்னா முந்தி. ஓகேங்களா? 99 ரூபாய் மட்டும்தான். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபாஸ்ட்டாக ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ash colour with navy blue. இது சேம் டிசைன் இப்போ பார்த்து இல்லைங்களா, அதே மாதிரி தான். இது முந்தி, இது ப்ளவுஸ் வந்துடும். செக்கு டைப்பில் ப்ளவுஸ் வந்துடும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தாங்க. இது கிளியரன்ஸ் சேலுன்றதுனால இந்த ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கேன். ஃபாஸ்ட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் 99 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங்கோட. அதுக்கடுத்து இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இது வந்து பவுடர் கிரேப்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த சாரீ தான், அந்த கிளாத் தான் இது. இதுலேயும் ப்ளவுஸ் வந்திருக்கு பாருங்கள். இது ப்ளவுஸு. ஓகேங்களா? வேணுன்றவங்க ஃபஸ்ட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் 99 ரூபாய் மட்டும்தான். நான் வீட்டில் தாங்க இருக்கேன், வீட்டில் வேர் பண்ணிக்கிற சாரீ வேணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சாரீ நல்லா சூப்பராகவே இருக்கும். ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எல்லோ பார்டர் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரு. வெறும் 99 ரூபா மட்டும்தாங்க. இதுதாங்க ப்ளவுஸு. ஓகேங்களா? பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபாஸ்ட்டாக ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இந்த கிளியரன்ஸ் சேலுன்றதுனால இந்த அளவு ப்ரைஸ். நீங்கள் வெளியில் கூட எங்கன்னா பாருங்கள், ப்ளவுஸோட இந்த மாதிரி ரேட்டுக்கே கொடுக்கவே மாட்டாங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆனால் வெறும் 99 ரூபாய்க்கே கொடுக்குறாங்க அவங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராணி பிங்க் கலரு, சாரி வாடாமல்லி கலர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலர் இது. இதுவும் சேமு. இது ப்ளவுஸு. இது வந்து பவுடர் கிரேப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கிளாத் இது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. நம்ம வீடியோ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இதுக்கு மேலே வர சாரீஸ் கலெக்ஷன் எல்லாமே நிறையவே ஆஃபர் இருக்கும். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களுக்கு ஃப்ரெண்ட் பிடிச்சிருந்தா, ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ரிலேட்டிவ்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பிடிச்சிருந்தா, ரொம்ப பிடிச்சிருந்தாக்கா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு பாருங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படி ஏதாவது சொல்லணும்னாக்கா கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட்டுக்கு நான் கண்டிப்பாக ரீப்ளே பண்ணுவேன். இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு ஆஃபரோட பார்ப்போம். ஓகேங்களா? Thank you.